தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்படி யுதிஷ்டர் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் அந்த நகுஷன் வந்து சரியாக பதில் சொன்ன உடனே இப்போ யுதிஷ்டர் கேட்கிறார், இந்த மாதிரி எல்லாம் எதெல்லாம் தெரிஞ்சிருக்கணுமோ அதெல்லாம் வந்து உனக்கு தெரிந்திருக்கின்றது, உன்னுடைய அறிவு வந்து அவ்வளவு அற்புதமாக இருக்கின்றது, இவ்வளோலாம் இருக்கிற நீ, எல்லாம் தெரிஞ்ச நீ, ஸ்வர்க்கத்துல வசிக்கிறவனான நீ எப்படி இந்த மாதிரி பாம்பாக வந்தடைந்தாய் அப்படின்னு கேட்கிறார். இதுதான் எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்றார். அப்போ அந்த சர்ப ரூபத்தில் இருக்கின்ற அந்த நகுஷன் ராஜரிஷி அவர் சொல்றாரு, அது அன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கும் என்னைக்குமே வந்து எல்லாரும் அந்த மூளையில நிறுத்தி கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். நகுஷன் சொல்றாரு, இந்த ஐஸ்வர்யம், சொத்து, பணம் இருக்கு இல்லையா, இது வந்து என்னதான் வந்து அறிவுள்ள மனுஷனா இருந்தாலும், விவேகம் இருக்கவனா இருந்தாலும், சூரனா இருந்தாலுமே அவனை மயக்கி விடுகின்றது. இந்த மாதிரி சௌகரியத்துல சந்தோஷத்துல இருக்கிறவன் என்னைக்குமே பின்னாடி என்ன வரப்போகுது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறது இல்லை அப்படின்றது என்னுடைய கருத்து. அந்த நகுஷன் சொல்றது இது வந்து உலகறிந்த உண்மை. ஆனாலும் என்ன ஒரு தன்னடக்கம் பாருங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் யுதிஷ்டர் சொல்றாரு, எல்லாம் தெரிந்தவனாக இருக்கின்றாய், எதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணுமோ அதெல்லாம் நீ தெரிஞ்சு வச்சிருக்க அப்படின்னு சொன்ன பிறகு யுதிஷ்டரே அப்படி சொல்லிட்டாரு, நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு, நம்ம ராஜரிஷியா வேற இருந்திருக்கோம், சொர்க்கத்துல இருந்திருக்கோம் அப்படின்ற கர்வம் வரவில்லை. ஒருவேளை அங்கிருந்து வந்ததுனால கூட இந்த தன்னடக்கம் வந்தது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதனால தான் சொல்றாரு, என்னுடைய கருத்து அந்த மாதிரி தான் எனக்கு ஏற்பட்ட அந்த ஐஸ்வர்யம், அதனால என்னுடைய புத்தி மயங்கி விட்டது, அதனால நான் சொர்க்கத்திலேருந்து கீழே விழுந்தேன், இப்போ எனக்கு அறிவு வந்துருச்சு, அதனால நான் உனக்கு இதையெல்லாம் சொல்றேன். இப்போ ஒன்னால என்னுடைய காரியம் நிறைவடைந்து விட்டது. என்ன காரியம்? அந்த சாப விமோசனம். இப்போ மறுபடியும் வந்து அவன் அந்த பாம்பு ரூபத்தை விட்டுட்டு சொர்க்கத்துக்கு போக போகின்றான். இந்த சர்ப ரூபத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த நான் உன்னோட பேசியதுனால அந்த சாபம் வந்து தீர்ந்தது. நான் ஒரு காலத்துல இந்த ஆகாசத்துல திவ்ய விமானத்துல போயிட்டு வந்துட்டு இருப்பேன். ஆனா அந்த நேரத்துல அகங்காரம் எனக்கு அதிகமாகி விட்டது, ஒருத்தனையும் மதிக்கலை. இந்த மூன்று உலகத்திலும் இருக்கின்ற பிரம்ம ரிஷிகள், தேவர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள், ராட்சசர்கள், இவங்கெல்லாம் எனக்கு கப்பம் கட்டினாங்க. கண்ணால நான் எந்த பிராணியை பார்க்கிறேனோ அந்த பிராணியுடைய வல்லமையை நான் அப்படியே ஈர்த்து கொள்கிறேன். ஏன்னா என்னுடைய பார்வையோட பலம் அந்த மாதிரி.
ராஜா, ஆயிரம் பிரம்ம ரிஷிகள் என் பல்லக்க தூக்கிட்டு போனாங்க. அதுதான் நான் பண்ண மிகப்பெரிய அநீதின்னு நினைக்கிறேன். இதுல ஒரு சமயத்துல என்னுடைய பல்லக்கை யாரு, அந்த அகஸ்திய மகரிஷியே தூக்கிட்டு வர்றாரு. ஆனா இவன் என்ன பண்ணிடுறான், காலால அவரை வந்து தூண்டுகிறான். அந்த கோபத்துல அகஸ்தியர் என்ன பண்றாரு, நீ வந்து பாம்பா போ அப்படின்னு சாபம் கொடுத்துட்றார். உடனே அந்த விமானத்திலிருந்து அப்படியே வந்து தலைகீழ பாம்பா விழுந்துட்டு இருக்கான். விழும்போது அப்பவும் வந்து இவன் அந்த அகஸ்தியரை பார்த்து கேட்குறான், ஏதோ தப்பு பண்ணிட்டேன், புத்தி மயங்கி விட்டது, கொஞ்சம் நீங்க பொறுத்துக்கணும், இந்த சாபத்துக்கு வந்து ஒரு முடிவு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறான். அப்போ அகஸ்தியர் அந்த கீழே விழுந்துட்டு இருக்க பாம்பை பார்த்து சொல்றார், அந்த தர்மராஜனான யுதிஷ்டிரன் அவன் வந்து உன்னை இந்த சாபத்திலிருந்து நீக்குவான் அப்படின்றாரு. உன்னுடைய அந்த அகங்காரம் அதெல்லாம் வந்து குறைந்த பிறகு நீ வந்து அந்த புண்ணியத்தை அடைவாய் அப்படின்னு அவர் சொன்னாரு. அந்த தவத்தோட வலிமையை பார்த்து தான் எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அதனால தான் உன்கிட்ட நான் வந்து இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்ப்பம் கூறுகின்றது. இந்த சாதுக்களுக்கு சத்தியம், தவம், யோகம், அஹிம்சை, ஞானத்திலேயே எப்பவும் வந்து ஞாபகத்தை வைத்து கொண்டிருப்பது, இதெல்லாம் தான் நற்கதிக்கு வழிகள். ஜாதியோ குலமோ வழி கிடையாது அப்படின்றது இந்த சர்ப்பம். ஏதோ உன்னுடைய சகோதரனான பீமன் நல்லபடியா என்னால் விடுவிக்கப்பட்டான், நான் இப்போ மறுபடியும் சொர்க்கத்துக்கு போகின்றேன், அதோ அதுக்கான நல்ல காலம் வந்து விட்டது அப்படின்ன உடனே அதே மாதிரி அந்த க்ஷணத்துல அந்த சொர்க்கத்துக்கு போகின்ற ஒரு விமானம் ரொம்ப வேகமா அங்க வருது. இப்போ அந்த சர்ப்பமானது அந்த பாம்பிலிருந்து நகுஷனாக, அந்த திவ்ய சரீரம்னு சொல்றாங்க, அந்த உடம்பை பெற்று மறுபடியும் சொர்க்கத்துக்கு செல்கின்றார் நகுஷன். இப்போ தர்மர் என்ன பண்றாரு, பீமனோட சேர்ந்து தௌமியரையும் அழைத்து கொண்டு ஆசிரமத்துக்கு வருகின்றார். இங்க வந்த பிறகு மற்ற சகோதரர்கள், திரௌபதி, அதுக்கப்புறம் மற்ற பிராமணர்கள் அவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து என்ன நடந்தது அப்படின்றத பத்தி எல்லாரும் சொல்றாங்க. அதே மாதிரி பீமனுடைய முரட்டுத்தனத்தை இவங்கெல்லாம் கண்டிக்கின்றார்கள், இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க அப்படின்னு. ஏன்னா பாம்பை பார்த்தவொடனே இவன் போறான் இல்லையா, அதனால அந்த முரட்டுத்தனம் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அந்த வனத்திலேயே வசித்து கொண்டிருக்கும் பொழுது அந்த கோடை காலம் முடிந்து விட்டது. இப்போ மழைக்காலம் வருகின்றது. மழைன்னா மழை, அப்படி ஒரு பெரிய மழையா, அதுவும் காட்டுல மழை அப்படின்னா கேட்கணுமா? இங்க நாட்டுல மழையை விட கிராமங்கள்ல மழை அப்படின்றது வந்து ரொம்பவே ரசிக்கத்தக்க ஒரு விஷயம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மழைன்னா சுத்தம் முத்தம் ஒரே கட்டடங்களாக இருக்குது. அந்த காத்தடிக்கிறதோ இதுவோ பார்க்குறதே ரொம்ப கஷ்டம். ஏதோ புயல் நேரத்தில் உசு உசுன்னு அடிக்கிறதோட சரி. கிராமங்களில் இந்த மரம் செடி கொடிகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஓடை இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அதில் தண்ணி எல்லாம் ஓடும். ஏரி குளமெல்லாம் அப்படியே வந்து தண்ணி நிரம்பும். அந்த வாய்க்காலில் வந்து தண்ணி ஓடும், அதில் மீனெல்லாம் வரும். இந்த மாதிரி இடங்கள்ல அந்த மழையை அனுபவிக்கிறது அப்படின்றது தான் வந்து ரொம்பவே ஆனந்தமான ஒரு விஷயம். கிராமத்திலேயே அப்படின்னும் போது காட்டில் நம்ம கேட்கவே வேணாம். பயங்கரமான முழக்கம், அந்த இடி, அதுக்கப்புறமா அந்த மேகங்கள் அப்படியே வானத்தையே மூடுற மாதிரி பிரம்மாண்டமான மேகங்கள், அதுக்கப்புறம் அந்த மின்னல், இடி வந்தால் மின்னல் ரெண்டும் ஒன்றா தானே வரும், தனித்தனியாலாம் வரப்போகிறது கிடையாது. அதே மாதிரி அந்த மழை சரம் சரம் சரமாக அப்படியே ராத்திரி பகலாக விடாமல் பெஞ்சிட்டு இருக்குதான். இப்போது இந்த கோடை காலத்தில் வழக்கம் போல் அந்த பூமி காஞ்சிருக்கும். இப்போது அந்த மழை தண்ணி வர ஆரம்பித்த உடனே அப்படியே அந்த புற்களெல்லாம் மேலே வருகின்றன. இப்போது அந்த தரை முழுக்க தண்ணியாக இருக்கிறதுனால அது சமதரையா, இல்லை மேடு பள்ளம் இருக்கா, இல்லை அங்கே ஏதாவது செடி கொடி இருக்கா, இல்லை அது நதியா, இல்லை வந்து ஏதாவது ஓடையா, ஒன்றுமே தெரியலையா, முழுக்க தண்ணியாக இருக்குது. அதே மாதிரி அந்த நதிகளெல்லாம் அப்படியே சீறுகின்ற பாம்பு மாதிரி அந்த தண்ணியை அடிச்சுட்டு போகுதான். இப்போது அந்த கொழுத்த தவளைகள் மழை வருவதற்கு முன்னாடியே அந்த தவளை சத்தம் கேட்க ஆரம்பிச்சிடும். இந்த மழை தண்ணி வந்ததுன்னா கேட்கணுமா, அந்த தவளைகள்லாம் வந்து எல்லா இடத்துலையும் சுற்றிட்டு இருக்குதான். அதுக்கப்புறம் சாதக பறவைகள், அந்த ஆண் குயில், அதுக்கப்புறமா இந்த மயில் கூட்டங்கள், இதெல்லாமும் வந்து எல்லா பக்கமும் சுற்றி கொண்டிருக்கின்றன. இப்போ இந்த மழைக்காலம் வந்து இனியதாக செல்லுகின்றது. இந்த நேரத்தில் இவங்க என்ன பண்றாங்க, அங்கிருந்து கிளம்பி மறுபடியும் அந்த காமியக வனத்தை அடைகின்றார்கள். இங்க அவங்க வந்தாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே கிருஷ்ணர் வந்து சத்யபாமாவுடன் அங்கு வருகின்றார். கூடவே நாரதரும் மார்கண்டேயரோட இங்க வருகின்றார். இங்க காமியக வனத்துக்கு இவங்க வந்து சேர்ந்த உடனே அப்போ அங்க ஒரு பிராமணர் சொல்றாரு, இந்த மாதிரி ஸ்ரீகிருஷ்ணர் அவர் வந்து உங்களை பார்க்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆர்வத்தோட இருக்கார். அவர் வந்து நீங்க இங்க வந்திருக்கிறது தெரிஞ்சதுனால அவர் வரப்போகின்றார், கூடவே மார்கண்டேயரும் இங்க வந்து சேர்வார் அப்படின்றாங்க. இப்படி சொல்லிட்டு இருக்கும் போதே அங்க கிருஷ்ணர் வந்து இந்த சைபியம் சுக்ரீவம் அப்படின்ற குதிரைகள் பூட்டின ரதத்துல வந்து இறங்குகின்றார். அதுவும் வரும்போது எப்படி வராராம், கிருஷ்ணர் வந்து சத்யபாமாவோட வரும்போது அந்த இந்திரனும் இந்திராணியும் சேர்ந்து வரா மாதிரி இருக்கு அப்படின்றாங்க. அப்போ பாண்டவர்கள் வந்து அவரை நமஸ்காரம் செய்கின்றார்கள். அதன் பிறகு கிருஷ்ணர் அவர் வந்து பாண்டவர்களை பார்த்து சொல்றார், எல்லாம் உங்களுடைய பாக்கியம், அர்ஜுனன் வந்து எல்லா அஸ்திரங்களிலும் தேர்ச்சி அடைந்து இப்போ சேமமா திரும்பி வந்திருக்கான் அப்படின்றார். அதுக்கப்புறம் யுதிஷ்டிரரை பார்த்து சொல்றார், இந்த ராஜ்யம் அடைவதை காட்டிலும் தர்மம் தான் வந்து உயர்ந்தது, அந்த தர்மத்துக்கு தவம் தான் மூலம் அப்படின்னு சொல்றாங்க. சத்தியத்தோட உள்ளும் புறமும் ஒத்திருத்தல் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் ஸ்வதர்மத்தை அனுஷ்டித்தல் அப்படின்றாரு. இப்படி பண்றதுனால இந்த உலகமும் பரலோகமும் உன்னால் ஜெயிக்கப்பட்டன யுதிஷ்டா அப்படின்றாரு. அதாவது இந்த உள்ளும் புறமும் ஒன்றாக அப்படின்றதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா மனசுக்குள்ள ஒன்றை நினைச்சிட்டு வெளியில ஒன்று பேசுவது அப்படின்றத தான் வந்து நம்ம இன்னைக்கு நிறைய பார்க்குறோம். அதைத்தான் பகவான் சொல்றாரு, சத்தியத்துடன் உள்ளும் புறமும் ஒத்திருத்தல் அப்படின்றாரு தர்மத்தை பத்தி சொல்லும் போது. அதே மாதிரி உன்னுடைய ஸ்வதர்மத்தை அனுஷ்டித்தல் அப்படின்றாரு. நீ வந்து எல்லா விருப்பங்களும் நிறைவேறி நாட்டு மக்களை நன்றாக அரசாட்சி செய்வாய் அப்படின்றாரு. உங்களுடைய அந்த சபதம் அது முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னா அந்த கௌரவர்களை பழி வாங்குவதற்கு நாங்கள் சித்தமாக இருக்கின்றோம் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் அர்ஜுனன் சுபத்திரை எப்படி இருக்கா, அபிமன்யு எப்படி இருக்கான் அப்படின்னு கேட்குறாரு. அதே மாதிரி திரௌபதியை பார்த்து சொல்றாரு, இந்த மாதிரி உன்னுடைய குமாரர்கள் அவங்கெல்லாம் வந்து தனுர்வேதத்தில் நல்ல தேர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்றாரு. ஆனாலும் கிருஷ்ணர் சொல்றாரு, திரௌபதி உன்னுடைய பிள்ளைகள், உன்னுடைய தந்தை துருபதராஜன், அதுக்கப்புறம் உன்னுடைய சகோதரர்கள், அவங்கெல்லாம் அரசாட்சியை கொடுக்கின்றார்கள், உன் பிள்ளைகளுக்கு நாடுகளை கொடுக்கின்றார்கள். ஆனா இவ்வளவு இருந்தும் அவர்களுக்கு அதுல மகிழ்ச்சி இல்லை, அதுல அவங்களுக்கு வந்து விருப்பமே இல்லை. அவங்களுடைய விருப்பமெல்லாம் தனுர்வேதத்தில் தான் இருக்கின்றது. இப்போ யுதிஷ்டர் சொல்றாரு, கேசவா, பாண்டவர்களாகிய எங்களுக்கு நீதான் கதி, நாங்க உங்களை தான் சரணடைந்து கொண்டிருக்கின்றோம். நாங்க வந்து இந்த பன்னெண்டு வருஷம் காட்டுல வந்து சுகமாக வசித்து முடித்து விட்டோம். இன்னும் அந்த ஒரு வருஷம் அஞ்ஞாத வாசம் அப்படின்னு இருக்கு, அதை முடிச்ச பிறகு நாங்கள் உங்களை வந்து அடைகின்றோம் அப்படின்றாங்க. இந்த நேரத்துல தான் அந்த மார்க்கண்டேய மகரிஷி வருகின்றார். அவரை பத்தி சொல்லும்போது அவர் வந்து இருபத்தஞ்சு வயசு இருக்கிற மாதிரி தான் வந்து இருக்காராம். ஆனா வந்து பல்லாயிரம் வருஷங்களாக அவர் வந்து ஜீவித்திருக்கின்றார் அப்படின்னு. அவர் வந்த உடனே எல்லாரும் வந்து அவரை பூஜிக்கின்றார்கள். மகரிஷியே, முன்னாடி நடந்த அந்த புண்ணிய கதைகள் அதையெல்லாம் வந்து நீங்க எங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நாரதர் அவர் வந்து ஒரு புன்சிரிப்போட சொல்றாரு, பிரம்ம ரிஷியே, இந்த பாண்டவர்கள் விஷயத்துல என்ன சொல்லணும் அப்படின்னு நினைச்சிங்களோ அதை சொல்லுங்கோ அப்படின்றாரு. அப்போ மார்க்கண்டேயர் சொல்றாரு, இந்த மனசை வந்து ஒரு வழிப்படுத்தி கொள்ளுங்கள், ஏன்னா சொல்ல வேண்டிய விஷயம் வந்து ரொம்பவே விரிவாக இருக்கும் அப்படின்றாரு.
இப்போ யுதிஷ்டர் மார்க்கண்டேய மகரிஷியை பார்த்து முக்கியமான ஒரு கேள்வியை கேட்கிறார். உங்களுக்கு வந்து எல்லா சரித்திரமும் தெரியும். இப்போ இந்த சுகத்திலிருந்து நாங்கள் வந்து தள்ளி இருக்கின்றோம். ஏன்னா அந்த ராஜ்யத்தை இழந்து இப்போ காட்டில் இருக்காங்க இல்லையா? இப்போ நாங்கள் ஒரு பக்கம், அடுத்தது இந்த திருதராஷ்டிரனுடைய புத்திரர்கள் அவங்க வந்து கெட்ட புத்தி இருக்கவங்க. அதே சமயத்தில் செல்வம் வந்து அவங்க கிட்ட ஏராளமாக குவிந்திருக்கின்றது. இதை பார்க்கும்போது என்னுடைய புத்தி அப்படியே சுழலுகின்றது. இப்போ நல்ல காரியமோ கெட்ட காரியமோ மனுஷன் வந்து ஏதோ ஒரு காரியத்தை செய்கிறான், அதுக்கான வினை பயனை அவன் வந்து அனுபவிக்கிறான், அதுல சந்தேகம் இல்லை. அப்படி இருக்கச்ச இதுதான் முக்கியமான கேள்வி அவர் கேட்கிறாரு. மறுபடியும் கவனிக்கணும். நல்ல காரியம் செய்கிறான், கெட்ட காரியம் செய்கிறான், அதுக்கான பயனை என்ன காரியம் பண்ணானோ அதுக்கேற்ற பலனை அவன் வந்து அனுபவிக்கிறான். அப்படி இருக்கச்ச இதுக்கெல்லாம் ஈஸ்வரன் எப்படி கர்த்தா ஆவான்? நான் நல்ல காரியம் செஞ்சேன்னா நல்ல பயன் கிடைக்க போகுது, கெட்ட காரியம் செஞ்சானா அதுக்கான பலனை நான் அனுபவிக்க போறேன் அப்படின்னும் போது அப்ப ஈஸ்வரன் இதுக்கு காரணம்னு எப்படி சொல்ல முடியும்? அடுத்தது இந்த மனுஷங்களுக்கு சுகம் துக்கம் இந்த விஷயத்துல நாம் அந்த செய்கின்ற கர்மங்கள், வினை, நல்ல காரியமோ கெட்ட காரியமோ, அது வந்து இந்த உடம்புலேயே பின்தொடர்கின்றதா இல்லை வேறு தேகத்துல வந்து இந்த வினை பயன்கள் எல்லாம் வருகின்றதா? இந்த நல்ல கர்மா கெட்ட கர்மா இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் தேடிட்டு இருக்க அந்த உடம்போடு கூடிய மனிதன் அந்த வினைகளோட எப்படி சேர்கிறான்? இல்லை இந்த தேகத்தை விட்டு விட்டு பரலோகத்திலையா இந்த உலகத்திலையா? இந்த வினை பயன் அப்படின்னு சொல்றவன் கர்மா, அது வந்து இந்த உலகத்திலேயே அனுபவிக்கப்படுகின்றதா இல்லைன்னா பரலோகத்தில் அனுபவிக்கப்படுகின்றதா? இந்த உடம்பை இழந்துவிட்ட ஜீவன் அதனுடைய அந்த நல்வினை தீவனை இதெல்லாம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்கிறார். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.